அன்புறவுகளுக்கு அன்பான தமிழ் வணக்கம். பாலைவனப் புதையல் தொடரின் முப்பத்தி மூன்றாவது பகுதி. நச்சுன்னு ஒரு உண்மை கதை கேட்டு மகிழுங்கள் அன்புறவுகளே. திடீரென ஒரு பயங்கர குண்டு முழங்கும் வெடி சத்தம். குவைத் சிப்பாய்களை துரத்தி கொண்டு வந்த அந்த ஈராக் இராணுவம் தாங்கள் தேடியவர்கள் போன திசை எங்கே என்று தெரியாது தேடி தேடி ஏமாற்றம் அடைந்த அவர்கள் ஆத்திரமடைந்து அவர்கள் ஓடி மறைந்த திசையை நோக்கி ஒரு பெரிய பீரங்கி தாக்குதல் நடத்தியதால் ஏற்பட்டதுதான் அவ்வளவு பெரிய சத்தம். அந்த பெரிய வெடி சத்தம் அந்த தெருவையே பீதியில் ஆழ்த்திவிட்டது. எங்கும் ஒரே அலறல் சத்தம். பெரியவர்கள் சிறியவர்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் நாங்கள் தங்கியிருந்த கட்டடத்தில் இருந்து ஒரே தூசி புகை மண்டலமாக ஒரு பெரிய பூகம்பம் போல் அந்த பகுதியே அதிர்ந்தது. அந்த பெரிய வெடிச்சத்தம் அங்கிருந்த அனைவரின் மனத்தையும் உலுக்கி அனைவரையும் பித்து பிடிக்க வைத்தது. நல்ல வேளை இறைவன் அருளால் எங்கள் கட்டிடத்திற்கு மேலாக உரசிக்கொண்டே போய் அடுத்த தெருவில் இருக்கும் ஒரு பெரிய வீட்டின் மேல் உள்ள தண்ணீர் தொட்டியை பதம் பார்த்து தகர்த்தியது அந்த பீரங்கி குண்டு. அந்த பாம் குண்டு வெடித்து சிதறிய இரும்பால் ஆன உதிரி பாகங்கள்தான் எங்கள் வீடு மற்றும் தெரு எங்கும் சில்லறை காசுகளாக சலசலவென்று சிதறி வந்து விழுந்தன. பாம் விழுந்த அந்த வீட்டின் சமையல்காரர் ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவர். அவருடைய பின்னங்கால் நரம்பு துண்டாகிவிட்டது சிதறிய வெடிகுண்டின் இரும்பு துண்டுகளால் துகள்களால். அவர் வீட்டில் இருந்த முதலாளி உள்ளிட்ட எல்லோரும் சண்டைக்கு முன்னதாகவே ஜெர்மன் நாட்டுக்கு சுற்றுலா சென்று விட்டதால் அந்த வீட்டில் பணியாட்கள் நான்கு நபர்கள் மட்டுமே இருந்தார்கள். அடிபட்டவரை உடனே மருத்துவரிடம் அழைத்துச் சென்றனர்.
அவரும் சிகிச்சை பெற்று குணமடைந்தார். இந்த விவரம் ஒரு வாரத்திற்கு பிறகுதான் எங்களுக்கு தெரிய வந்தது. சரி சரி, நம் கதைக்கு வருவோம். அதே சமயம் எங்கள் வீட்டில் ஒரே அலறல். எல்லோரும் அழத் தொடங்கிவிட்டார்கள். மனைவியை பிரசவத்திற்கு மருத்துவமனையில் சேர்த்துவிட்டு அதிவேகமாக வண்டியை ஓட்டி வந்த டாக்டர் அப்படியே வழியிலேயே வண்டியை விட்டுவிட்டு பதட்டமாக ஓடி வந்து வீட்டினுள் நுழைய, உள்ளே இருந்த அத்தனை சிப்பாய்களையும் பார்த்து மேலும் அதிகம் பதட்டம் அடைய, அங்கிருந்த சிப்பாய்கள் எல்லோரும் அவரிடம், பயப்பட வேண்டாம், நாங்கள் எல்லோரும் குவைத் இராணுவத்தை சார்ந்தவர்கள்தான் என்று சொல்ல, உடனே டாக்டர், இந்த சுற்று வட்டாரமே அதிகமாக இராணுவத்தால் சூழப்பட்டு இருக்கின்றது, வழியில் வரும் வண்டிகளை எல்லாம் அப்படியே கொளுத்தி ஆட்களை சுட்டு வீழ்த்தி வருகிறார்கள் என்று சொன்னவுடன் அங்கிருந்த சிப்பாய் அவரிடம், சத்தம் போட வேண்டாம் என்று சொல்லி ஜாடை காட்டி டாக்டரிடம் ஒரு ஏ கே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கியை கொடுத்து, நீங்கள் இதை எடுத்துக்கொண்டு உள்ளே போங்கள், தேவைப்பட்டால் உங்களை காத்து கொள்ளவும் இது உதவும் என்று கூறி ஒரு துப்பாக்கியை கொடுத்து விட்டார்கள். லுங்கி கட்டி கொண்டு இருந்த நானோ என் உடையை மாற்றிக்கொள்ள எனது அறைக்கு சென்றால், அப்பாப்பா, அங்கே ஒரே ஆயுத வாடை, தாங்க முடியாத நெடி. இரவு மாட்டி வைத்த எனது உடையை, பேண்ட் சட்டையை தேட அதை அங்கே காணவில்லை. அதே சமயம் துவைக்க வைத்திருந்த அழுக்கு கூடையில் இருந்த எனது உடைகளையும் அங்கு காணவில்லை. நான் இரவு மாட்டி வைத்து இருந்த உடையில்தான் எனது மணி பர்ஸ் இருந்தது, அதையும் காணவில்லை. என்னடா இது என்று எனது கட்டிலில் தேடுவதற்காக அதன் மேல் இருந்த விரிப்பை, மெத்தையை நகர்த்தி பார்த்தால் அதில் முழுக்க முழுக்க இராணுவ துப்பாக்கிகள், ஏ கே ஃபார்ட்டி செவன் ரகம், கிட்டத்தட்ட பத்து பனிரெண்டு துப்பாக்கிகள் இருக்கும், பதுக்கி வைத்திருந்தார்கள். சரி, கட்டிலின் கீழே தேடலாம் என்று நினைத்து கீழே குனிந்து பார்த்தால் அங்கேயும் கூட கூர்மையான கத்திகளும் வெடிகுண்டுகளும் பாம்களும் தண்ணீர் பாட்டில்களும் பரவலாக பதுக்கி வைக்கப்பட்டு இருந்தன.
எனது பர்ஸ் எங்கே தேடியும் கிடைக்கவில்லை. அதில்தான் எனது பணம் மற்றும் அந்த நாட்டின் வண்டி ஓட்டும் உரிமம், லைசன்ஸ், குடியிருப்பு உரிமம் எல்லாம் இருந்தது. எனக்கு மயக்கம் வரும் போலாகிவிட்டது. அவை இல்லாமல் நான் எங்கும் வெளியில் தலை காட்ட முடியாதே என்பதுதான் எனக்கு அன்று அங்கு நடந்த யுத்த களத்தை விட பெரிய பிரச்சனையாக மாறிவிட்டது. உடனே நான் பதறிப்போய் ஓடிப்போய் எனது முதலாளியிடம் முறையிட்டேன். கோபமடைந்த எனது முதலாளி உடனே வெளியில் வந்து என் வில்லியின் அறையில் ஒடுங்கி பயந்து நடுங்கிக் கொண்டு உட்கார்ந்திருந்த அந்த பதினான்கு சிப்பாய்களையும் கண்டபடி சத்தம் போட்டு திட்டினார். அத்துடன் மரியாதையாக எனது டிரைவரின் மணிப்பர்ஸை யார் எடுத்திருந்தாலும் கொடுத்து விடுங்கள் திட்டினார். நாங்கள் அவருடைய மணிப்பரிசை எடுக்கவே இல்லை என்று அனைவரும் ஒருமித்த குரலில் கூறினார்கள். அதில் மூன்று சிப்பாய்கள் மட்டும் நான் துவைக்க வைத்திருந்த எனது அழுக்கு பேண்ட் சட்டையை எடுத்து அவர்கள் போட்டு கொண்டிருந்தனர். அவர்கள் அணிந்திருந்த இராணுவ உடையில் இருந்து தங்களை பாதுகாத்து காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர்கள் கையால் தொடக்கூட தயங்கும் எனது அழுக்கு உடையை உடுத்தி கொண்டு அமர்ந்திருக்க அவர்களுடைய அச்சமே அவர்களுக்கு காரணமாக அமைந்தது. அதை பார்த்த உடனே நான், இதோ இந்த சிப்பாய் அணிந்து இருக்கும் பேண்டில் தான் எனது பர்ஸை வைத்திருந்தேன் என்று முதலாளியிடம் சொல்ல, எனது முதலாளி அந்த சிப்பாயை கோபமாக அழைத்து மரியாதையாக கொடுத்துவிடு அவனுடைய மணிப்பரிசை என்று திட்ட, அந்த சிப்பாய் ஆசாமியோ அழாத குறைதான், சத்தியமாக நான் எடுக்கவில்லை என்று அலற எல்லோரும் சேர்ந்து எனது அறைக்கு ஓடிச் சென்று மீண்டும் மணிப்பரிசை தேட ஆரம்பித்தோம். இவர்கள் அவசரமாக உடையை மாற்றிய நேரத்தில் தவறி கீழே விழுந்த பர்ஸை கவனிக்காமல் அவர்கள் தங்கள் ஆயுதங்களுடன் சேர்த்து கட்டிலுக்கு கீழே தள்ளிவிட்டதை அவர்களே கண்டுபிடித்து எடுத்தார்கள். எனக்கு அப்போதுதான் நிம்மதி பெருமூச்சே வந்தது. சிறிது நேரத்தில் மீண்டும் ஒரு பீரங்கி முழங்கும் பெரிய சத்தம்.
அதைத் தொடர்ந்து துப்பாக்கி சத்தமும் இராணுவ வண்டிகளின் சத்தமும் அதிகரித்தது. எங்கள் வீட்டினுள் அடைக்கலம் புகுந்த பயந்து போன சிப்பாய்கள் வீட்டின் கதவை தட்டி எனது முதலாளியிடம் அவர்களுக்கு வேறு உடைகள் தேவை என்றும் தயவு செய்து பழைய உடைகள் இருந்தால் தரும்படியும் கேட்டார்கள். இதை கேட்ட டாக்டர், எங்கள் முதலாளியின் மகன், மனிதாபிமானத்துடன் உடனே வீட்டினுள் ஓடிப்போய் தனது அலமாரியை உடைத்து தன்னுடைய புதிய உடைகள் அனைத்தையும் வாரி கொண்டு வந்து அவர்களிடம் கொடுக்க, அவர்கள் மகிழ்ச்சியுடன் அதை வாங்கி அவர்களும் இயல்பான பாரம்பரிய உடைகளை மாற்றிக்கொண்டார்கள். இனி யாருமே அவர்களை இராணுவ வீரர்கள் என்று சொல்லவே முடியாத அளவுக்கு மாறிவிட்டனர் உடையால். அவர்களின் இராணுவ உடைகளை குப்பை கொட்டும் கருப்பு பிளாஸ்டிக் பெரிய பைகளில் நிரப்பி கட்டி மேலே மொட்டை மாடியில் தூக்கி எறிந்தார்கள். அவர்களின் இராணுவ அடையாள அட்டைகளை எல்லாம் அவர்கள் போட்டு இருக்கும் துணியுடன் உள்ளே சேர்த்து வெளியில் தெரியாதபடி வைத்து தைத்து கொண்டார்கள். திடீரென்று யாரோ மீண்டும் கதவை தட்டும் சத்தம். அது என்ன சத்தம்? தெரிந்து கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கதை சொல்லி குரல் முரசு முனைவர் அன்வர் பாட்ஷா.
டைகர் கா. உங்ககிட்ட பயந்த மாதிரி, டாக்டர் கிட்ட பேஷண்ட் மாதிரி, இவனுடைய ரோடு மாதிரி இனிமே எனக்கு மூணு முகம் இல்லை, ஒரே முகம்தான். டைகர் கா.